வணக்கம். துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களுக்கு கட்சியில் புதிய முக்கிய பொறுப்பு.
அடுத்த
திமுக இளைஞரணி செயலாளர் யார் தெரியுமா?
அப்படி
அப்படி udhayanidhi அவர்களுக்கு கட்சியில் புதிதாக என்ன பொறுப்பு வழங்கப்பட உள்ளது என்பது பற்றியும், திமுகவின் அடுத்த இளைஞரணி செயலாளர் யார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். துணை முதலமைச்சராக உள்ள udhayanidhi அவர்கள் தற்போது கட்சி ரீதியாக இளைஞரணி செயலாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளாக udhayanidhi அவர்களுக்கு மாநில ரீதியாக பொறுப்பு வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது வரும் ஜூன் மாதம் மதுரையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களுக்கான இந்த பதவி குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
திமுக
திமுகவின் கடந்த பொதுக்குழு கூட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது.
இந்த
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மகளிர் அணியின் செயலாளராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது.
அதற்கு
அதற்கு முன்னதாக துணை பொதுச் செயலாளராக இருந்த சுப்புலட்சுமி அவர்கள் பதவியிலிருந்து விலகியிருந்தார். இதன் காரணமாக திமுகவில் ஒரு பெண்ணுக்கு பொறுப்பு வழங்கும் நோக்கத்தில் கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது.
அப்போது
அப்போது திமுகவை பொறுத்தவரை மூன்று துணை பொதுச் செயலாளர்கள் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஐந்து துணை பொதுச் செயலாளராக உயர்த்தப்பட்டனர்.
அந்த வகையில்
வகையில் ஐ பெரியசாமி, அந்தியூர் செல்வராஜ், ஆ ராசா, kanimozhi, ponmudi ஆகியோர் துணை பொதுச் செயலாளராக இருந்தனர்.
இந்த நிலையில்
நிலையில் சமீபத்தில் ponmudi அவர்கள் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதில் திருச்சி சிவா அவர்கள் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் திமுகவில் ஆறாவது துணை பொதுச் செயலாளராக udhayanidhi அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஜூன் மாதம் மதுரையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே udhayanidhi Stalin அவர்கள் தற்போது செயல்பட்டு வந்த திமுகவின் இளைஞரணி செயலாளர் பதவி thuthukudi joyal அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது.
இவர்
இவர் udhayanidhi அவர்களது நெருங்கிய நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக udhayanidhi அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட போதும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட போதும் எதிர்க்கட்சியினரால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார்.
இருப்பினும்
இருப்பினும் தன்னுடைய ஓயாத உழைப்பின் மூலம் அவற்றிற்கெல்லாம் தன்னுடைய செயல்பாட்டில் பதிலடி கொடுத்தார் udhayanidhi.
இந்த நிலையில்
நிலையில் கட்சியிலும் தற்போது udhayanidhi அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட இருப்பதாக கூறப்படுவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
மேலும்
மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் ஜூன் மாதம் முதலில் நடைபெறும் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுவதால் திமுகவின் இந்த பொதுக்குழு கூட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
திமுக விரைவில்
விரைவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.